TVS King Deluxe CNG 2025 மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. வண்டி இன்ஜின் டைப் வந்து 4 stroke single cylinder air cooler SI engine. Engine CC 199 26 CC வருதுங்க. வண்டி பவர் வந்து 8.98 HP, 5500 ஆர்பிஎம்ங்க. டார்க்கு வந்து 13 என்எம், 3000 ஆர்பிஎம்ங்க. டிரான்ஸ்மிஷன் 4 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி 4 கிலோலேருந்து 4.5 கிலோ வரைக்கும் பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து 45லேருந்து 50 வரும் சொல்கிறாங்க. ஓவரால் லென்த்து வந்து 2647 எம்எம் வருது. ஓவரால் வித்து வந்து 1329 எம்எம் வருது. ஓவரால் ஹைட்டு வந்து 1740 எம்எம் வருது. வீல் பேஸ் வந்து 1990 எம்எம் வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 169 எம்எம் வருது. பிரேக் வந்து ஹைட்ராலிக் பிரேக்கு, ட்ரம் டைப்புங்க மூணு வீலும். நீங்கள் டிவிஎஸ் கிங் டீலக்ஸ் 2025 மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 2,92,000 ரூபாய் வருதுங்க. வண்டி ரேட்டு வந்து ஒரு 5000 ரூபாய் ஏறி இருக்குது. ஏறனால இந்த ரேட்டு. சில இடத்துல உங்களுக்கு பழைய வண்டி ஸ்டாக் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் கம்மியாகுங்க வண்டி ரேட்டு. வண்டி ரேட்டு ஏறிட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து 2,92,000 ரூபாய் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.